You. So yes, உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர் கூட நீங்கள் நாங்கள் கேட்கவே இல்லை.
என் பேர் ராகேஷ், உஷா செராமிக்ஸ். ஆமாம்.
So Rakesh, you might have lot of idea, இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏதாச்சும் எக்ஸ்ட்ராடினரியாக ஏதாச்சும் இருந்ததா? அதை பற்றி ஒரு இரு வார்த்தைகள்.
டிஸ்பிளே சென்டர் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நம்ம ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்டும். ஏன்னா நம்ம ஒரு ஷோரூம் வந்து வச்சுருக்கோம், இவ்வளோ மேக்ஸிமமான ஷோரூம் எங்கேயுமே கிடையாது. கஸ்டமர் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம ஈஸியாக கஸ்டமர் ஒருத்தர் ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதான் ரீசன். நாளைக்கு நாளைக்கு தான் ஒரு பெரிய பேங்கே இருக்குது.
ஸோ நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்கது தான். நீங்கள் இதை வந்து not just your family members, because we are all KAG family, but I request you to spread it across your friends or people who's buying a house. வீடு கட்டுறவங்களுக்கும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்றது தான். I wish you all the very best to have an amazing business year in KAG Tiles. Thank you so much for joining. Have a great year. Yes, thank you.